ம்,
ஏய் தலை. ம்
சும்மா தலை தலைன்னு இருக்காடா. ஏன்டா?
தலை ஆள் இருக்கு தலை.
எதுக்குடா என் தங்கச்சிய கடத்துன?
யாரடி உன் தங்கச்சி? யார்?
4 நாளைக்கு முன்னாடி வாய் பேச முடியாத ஒரு பொண்ணை கடத்துனல, அவ தாண்டா என் தங்கச்சி. எதுக்கு கடத்துன?
நான் சொன்னேன், ஆனால் அது எனக்கு 10 வேலையில், அது எனக்கு ஒரு வேலை, அவ்வளோதான்.
உனக்கு வேணா 10 வேலையில ஒரு வேலையா இருக்கலாம், ஆனா அவ தாண்டா என்னோட உலகம். எதுக்குடா அவளை கடத்துனீங்க?
அவனால போய் சேர வேண்டிய இடத்துல போய் சேர்ந்துருப்பா.
டேய், எங்கடா போயிருப்பா? எங்கடா இருக்கா என் தங்கச்சி? எதுக்குடா அவளை கடத்துன? எங்கடா இருக்கா அவ?
நான் தான் சொன்னேன்ல.
என் தங்கச்சி இப்ப எங்கடா இருக்கா? சொல்ல போறியா இல்லையா?
நான் மட்டும் வெளியில வந்தேன், உன்னை உன்னை பண்ணிடுவேண்டி.
அதான் பார்க்க முடியாத அளவுக்கு பண்ணியாச்சுல்ல. கண்ணுல ஆசிட் அடிச்சு நீங்க எல்லாம் திருந்தல இல்ல? சொல்லுடா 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 சொல்லுடா.
அது எனக்கு ஒரு ஆர்டர் வந்துச்சு, அதை நான் பண்ணேன், அவ்வளோதான். எதுக்கும் எதுக்கும் இருக்கட்டும்னு ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேன்.
எங்கடா எங்கடா வச்சிருக்க?
இங்கே இங்கே இங்கே.
பாஸ்வேர்டு என்னடா?
4777.
இந்த வயசானவமா இருக்கானே அவனடா? ஏய், முன்னொருத்தர் கேட்டா உன்ன சொல்ற, உன்ன கேட்டா இன்னொருத்தர் சொல்ற, என்னதாடா நடக்குதுங்க?
ஏய் ஏய்,
ஏய் போடா.
ஆம்பளைக்கு மீச நரைக்கலாம், ஆசை நரைக்காதடி, விட்ரி.
ஏய்.
என் புருஷனும் சந்துருவும் சின்ன வயசுலேருந்து நல்ல தோஸ்துங்க. அதுக்கு முக்கிய காரணம் சின்ன வயசுலேயே அவங்க ரெண்டு பேரோட வீட்லேயும் அவங்க அப்பா அம்மா தவறிட்டாங்க. அப்போத்துலேருந்து ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்கறதில்ல. இன்னும் சொல்லப்போனால் என் புருஷன் ஒரு படி மேலே. சந்துருக்கு பொண்ணு பார்த்து கண்ணாலம் பண்ணி வச்சதே இவர் தான். அவருக்கு ஏதாவது ஒன்றுனா இவர் போவார்.
இவருக்கு ஏதாவது ஒன்றுனா அவர் வருவார். இப்படித்தான் விட்டு கொடுக்காம கடைசி வர இருந்தாங்கோ. நான் கூட நிறையா தபா சொல்லியிருக்கேன், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் ஒரு மாதிரி பேசுகிறாங்கோ, சந்திரவை வீட்டுக்கு வரவானான்னு சொல்லுங்கோன்னு. கன்னத்துலேயே ஒன்று விட்டாரு, அவ்வளோதான். அதோட நான் அதை பற்றி பேசுறதே இல்லை. ஆனால் அவனே அவனே இப்படி பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கல.
எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நம்ம அப்புறம் பார்க்கலாம் சரியா? பைடா மாமா.
ஏய் ஏய் ஏய், கேனக்கு முட்டை.
நேரம் 9 ஆச்சு 10 ஆச்சு. டெக்க மாற்ற போனவர் வீட்டுக்கு திரும்ப வரவே இல்லை. எனக்கு ஒரே பேஜாராயிடுச்சு. எனக்கு ஒன்று நல்லா தெரியும், எம்மா நேரம் ஆனாலும் வீட்டுக்கு திரும்ப வந்துருவாரு. அன்னைக்கு வரவே இல்லை. எனக்கு ஏதோ தப்பா தோணுச்சு. அவங்க போன ஒரு அரை மணி நேரத்துல தமிழ்ச்செல்வி வீட்டுக்கு வந்தா. ஒருவேளை சந்துரு சொல்லியிருப்பான் போல. அப்புறம் நடந்தது எல்லாமே அழுதுக்குன்னே அவளாண்ட சொன்னேன். என்னை தட்டி கெடுத்து ஆறுதல் சொல்லிட்டு என் கூடவே இருந்தா. அப்போ ஒரு விஷயம் அவ என்னாண்ட சொன்னான். இன்னைக்கு ராத்திரி என் புருஷன் வீட்டுக்கு வந்தப்ப சட்டையில ரத்தக்கரை இருந்ததா என்னாண்ட சொன்னான். ஏதோ தப்பா இருக்கு, என் புருஷனுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு சொல்லிட்டு என்னாண்ட அழுதா. நான் டப்புன்னு வெளில ஏதாவது சின்னதாக தகராறு நடந்திருக்கும், இங்கே பாருடி, உன் புருஷனுக்கும் ஒன்றும் ஆகாது, என் புருஷனுக்கும் ஒன்றும் ஆகாது, நீ பயப்படாதடின்னு அவளாண்ட சமாதானப்படுத்தினேன். அப்புறம்தான் அவள் அமைதியானா. ஸ்டேஷனுக்கு போன அண்ணனும் சந்துருவும் வீட்டுக்கு திரும்ப வந்தாங்க. கடைசி ட்ரெயின்லேயும் உன் புருஷன் வரவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு மாதிரி அழுகையா வந்துடுச்சு. அப்போ தமிழ் செல்வி தான் என்னை ஆறுதல் படுத்துச்சு. சரி, டைம் ரொம்ப ஆயிடுச்சு, நீங்கள் கிளம்புங்க, எங்கள் அண்ணன் கூட இருக்காருன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கு அமுச்சு வச்சேன். இப்போ நானும் என் அண்ணனும் மட்டும் என் புருஷனுக்காக. மணி 4க்கு மேலே இருக்கும். புது வருஷம் 4 வேற. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் சந்தோஷமா பட்டாசு வச்சு கொண்டாடின்னு இருந்தாங்க. ஆனா நானும் என் அண்ணனும் இந்த பட்டாசு சந்தோஷத்தெல்லாம் பார்க்கும்போது எனக்கு போன வருஷம்தான் ஞாபகம் வந்துச்சு. அப்போ நாங்கள் கல்யாணம் ஆன புதுசு. அதெல்லாம் ஒரு காலம். புது வருஷமும் பிறந்துடுச்சு, இப்போ விடியவும் போகுது. ஆனால் என் முருகனை ஒன்றும் காணோம். கத்தால ஒரு 5, 5:30 இருக்கும். சந்திர ஃபோன் பண்ணி உன் புருஷன் வீட்டுக்கு வந்துட்டானான்னு கேட்டான். நான் இல்லைன்னு சொன்னேன். சரி நான் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டான். ஒரு 7:30 இருக்கும். ஒரு 4 பேரை கூட்டின்னு வந்து கீழே நிற்க வச்சுட்டு அவன் மட்டும் வந்தான். அப்பால அண்ணனை கூட கூட்டின்னு போய் என் புருஷனை தேட போயிட்டான். என் புருஷனை தேடி அவங்க ஒரு பக்கம் போயிருக்காங்க. சரி நம்ம ஒரு பக்கம் தேடி போகலான்னு சொல்லிட்டு வீடை பூட்டிட்டு நானும் கிளம்புனேன். அப்படி தேடி போகும்போது ஒரு மல்லிகை கடையில் விசாரித்தேன். தரமணி ஸ்டேஷன் பக்கத்தில் ஒருத்தனை கொலை பண்ணி போட்டாங்க, அது உன் புருஷனான்னு தெரிலன்னு சொன்னார். அவர் ஸ்டேஷன்னு சொல்லும் போதே எனக்கு பகீர்னு ஆயிடுச்சு. அது நெசமாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சிதான் அப்போ நான் அங்கே போனேன்.
டெய்லி ஒரு உலகமே வேலையை விட்டு விட்டு வேறு ஏதாவது வேலைக்கு போக வேண்டியதானே. என்ன ஐயா நினச்சி ஏதோ ஒரு பொழப்பாய்யா. டெய்லி எத்தனை கேஸு.
பெரிய கஷ்டங்கய்யா.
நான் வந்து மாட்டிக்கிட்டு முழிச்சிட்ருக்கேன். அந்த லெவல் லீவ் போட்டு போயிட்டேன் கடமை.
ஆமாய்யா,
நான் மாலை ஓட்டிருக்கேன், எனக்கு 2 நாள் கூட லீவு தர மாட்டேன்றாங்க.
ஒன்றுமே புரியலையா.
ஓ என்னய்யா இந்த இன்ஸ்பெக்டரு நினச்ச நேரம்லாம் லீவ் எடுத்துகிட்டு இருக்காப்புல, நான் நம்ம கேட்டால் மட்டும் தர மாட்டேன்றாங்க.
என்னய்யா பண்ணுறது?
அது மட்டுமாய்யா எல்லாத்தையும் கண்டமானிக்கு அடிச்சிட்ருக்கேன்.
ஆமாம்
என்ன நினச்சிருக்காப்புல அந்தாலே. ஐயா இன்ஸ்பெக்டர் என்ன வேணால் பண்ணலாம் ஐயா. எவ்வளோ எத்தனை நாளையா சொல்லிகிட்டு இருக்கா அவருக்கு? அவர் அடிக்க பார்த்தா நம்மளுக்கு ரொம்ப பயமாக இருக்கியா?
ஐயா, கேட்க மாட்டேங்கிறாரியா.
ஓ கூடியா இருக்கியா? சொல்ல முடியாயா நீ?
ஐயா கேட்க மாட்டேங்கிறாரியா.
ஆ நேரம் பார்த்தா டீ வாங்கி கொடுக்குறது, பிரியாணி வாங்கி கொடுக்குறது. யார் அது?
ஏ
யாரோ வர்ற மாதிரி இருக்கே.
யாருமா?
யாருமா? சொந்தமா?
ஏ ஐயா கேட்குறல்ல சொல்லு.
யோ காட்டியா?
ஆ ஒரு பொஞ்சாதியாக இருக்கும் போலயா.
யோ காட்டியா?
நான் எது இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேனோ, நான் எது நடக்க கூடாதுன்னு நினைச்சேனோ, ஆனா அது நிஜமாயிடுச்சு. கட்சியா நான் நம்பின கடவுள் கூட என்னை கைவிட்டுச்சு.
அங்கே தான் மேம் இன்டர்வல். அதுக்கப்புறம் முருகன் எப்படி செத்தான், அவனை யார் சாகச்சுதுன்னு போய் இருக்கும் மேம். மேம் தன்னோட புருஷனை யார் கொலை பண்ணாங்கன்னு மணிமேகலை எல்லாத்தையும் ரிப்போர்ட்டர்கிட்ட சொல்ல ஆரம்பித்தேன் மேம்.
யாரு என் புருஷனை கொலை பண்ணதுன்னு போலீஸ் மோப்ப நாயெல்லாம் வச்சு தேடினாங்க. ஆனா ஒண்ணுமே கிடைக்கல. ஏதோ பக்கத்துல ஒரு சின்ன பொருள் எடுத்ததா சொன்னாங்க. அதை வச்சுதான் அவங்களே முடிவுக்கு வந்தாங்க. கொலை பண்ணது பெரிய கையெல்லாம் இல்ல, கூடவே இருக்கிற ஒருத்தன் தானு சொன்னாங்க.
முதல்ல தெருவில் இருக்கவங்க கிட்ட ஒருத்தர் ஒருத்தரா விசாரிச்சாங்க. எல்லாரும் ஒரு ஒரு கதை சொன்னதான் மிச்சம், ஒரு பயனும் இல்லை. அப்புறம் போலீஸ்காரங்க கடைசியாக சந்துருவாண்ட விசாரிச்சாங்க. என் புருஷனோட சாவு அவனை ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கிச்சுன்னு போலீஸாண்ட சொன்னான். அப்புறம் நானும் அவன் கூட சேர்ந்தான் சார் முருகனை தேடினேன், எனக்கு என்ன சார் தெரியும் அப்படின்னு சொன்னான். 2 நாள் ஆகும்போது என் புருஷனை கொன்னது யாருன்னு போலீஸ்காரங்களால கண்டுபிடிக்கவே முடியல. சில பேர் அவர் டெக்கு மாத்த போலையா சரக்கடிக்க போனதா சொல்றாங்க. போன இடத்துல நடந்த தகராறுல கொன்னுட்டதா சொல்றாங்க. பக்கத்து வீட்டில் இருக்கிற தாத்தா
முருகனை அன்னைக்கு நைட்டு தரமணி ரயில்வே ஸ்டேஷன்ல பார்த்தேன் சார். பார்த்தா ரொம்ப பரிதாபமாக இருந்தான். இங்க வாடான்னு கூப்பிட்டேன், வந்தா. அந்த நேரத்தில் என் பேத்தி என் பக்கத்திலே இருந்தா. அவளை கொஞ்சி முத்தம் கொடுத்துட்டு போனா. அப்புறம் பார்க்கல சார்.
இதுல யார் சொல்றது நம்புறதுனே தெரியல. மறுபடியும் எங்களாண்ட ஒரே குழப்பம். அப்போதான் எனக்கு ஒன்று தோணுச்சு. அன்னைக்கு ராத்திரி சந்திர பொண்டாட்டி அவ புருஷ சொக்கால ஏதோ ரத்தக்கரை இருக்கிறதா சொன்னா. அதை அப்படியே கொண்டு போய் போலீஸாண்ட சொன்னேன். அவங்களும் சந்தேகப்பட்டு அவ வீட்டுக்கு போனாங்க.
யாரோ வெளில தட்டினா வரல.
அப்படியா சார்?
சார்
என்ன பண்ண?
சார் என்ன சார்? சார் என்ன ஆச்சு சார்? சார் அதான் அன்றைக்கே வந்து
அருணாச்சலம்
ஐயா
வேட்டிலாம் எடுத்துகிட்டு போனேன்
என்ன இருக்கான்னு தேடுறா.
சரிங்க
சார். அதான் எல்லாத்தையும் அன்றைக்கே சொல்லிட்டேனே சார், எனக்கு ஒன்றும் தெரியாதுன்ட்டு. சார் என்ன தேடுறீங்க, என்ன ஏதுன்னு என்னாட்ட சொல்லுங்கள் சார். அங்கே என்ன அவர் தேடினுக்கிறாரு கக்கோ சாண்டா?
ஐயா.
ஆ
ராஸ்கல், rascal,
sir
போடுங்க, கொலை பண்ணிட்டு தின்னுட்டு இருக்கான்.
ஒன்றும் தெரியாது உட்காந்து சாப்பிட்டு இருந்த
sir sir
போடுங்க
ராஸ்கல்.
sir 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 இது என்னன்னே தெரியாது சார்.
என்னடா நடிக்கிற, என்னடா பம்முற? இது யாருதுடா? யாருதுடா சட்டை? எவன் சட்டடா இது?
அடிங்க அவனை.
சார் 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 இதில் எப்படி ரத்தம் ஆச்சுன்னே தெரியாது சார்.
எவன்டா இது? எடுறாத, எடுறாத, எடுறா.
இதில் எப்படி ரத்தம் ஆச்சுன்னே தெரியல
இது யாருது? உன் வீட்டுக்காரன் தானே?
சார், அது வந்து
வந்துன்னா போயின்னா உந்தாண்டா.
சார்.
எடுறா, வாடா ராஸ்கல்.
சார் இல்லை இல்லை சார்.
ஏய், இவனை அடிச்சு தள்ளின்னு போடா.
அப்பவே தமிழ் செல்வி சொன்னா, அது ரத்தக்காரப்பட்ட சொக்கா பத்தி. நான் சந்தேகப்பட்டுற கூடாதா?
எச்சு எச்சு தேவடியா பையன் நல்லவன் மாதிரி கூடயே இருந்து தேடுற மாதிரிலாம் தேடினா, ஆனா அவன் அப்படி செய்வான்னு எதிர்பார்க்கவே இல்லை. என் புருஷன் அந்த நாய்க்கு என்னென்ன பண்ணிருப்பான் தெரியுமா? தூம்ப பாடு.
அழாதீங்கம்மா, முதல்ல கண்ணை தொடங்க. அம்மா, அந்த தமிழ்ச்செல்வி வீடு எங்கே இருக்குது? மேடம் மேடம், என்ன யாருமே காணோம், இருக்காங்களா இல்லையா?
வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க போல சார்.
மேம் மேம்
யாரு
மேடம்
யாருன்னு கேக்குறேன்ல.
madam
மேடம்
ஆ
மேடம், நாங்கள் டிவி சேனல்லேருந்து வரோம். உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். உங்கள் புருஷன் ஏன் முருகனை கொன்னாருன்னு தெரிஞ்சுக்கலாங்களா? மேடம் சொல்லுங்கள் madam. Madam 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 சொல்லுங்கள் மேடம்.
Madam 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 சொல்லுங்க மேடம்.
ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள் மேடம். உங்கள் புருஷன் ஏன் முருகனை கொன்னாரு அதை மட்டும் சொல்லுங்கள் மேம், நாங்கள் போயிடுறோம். ப்ளீஸ் மேம், ப்ளீஸ் மேம், சொல்லுங்கள் மேம். உங்கள் புருஷன் ஏன் முருகனை கொன்னாரு மட்டும் சொல்லுங்கள் மேம், அது போதும் எங்களுக்கு, நாங்கள் போயிட்டே இருக்கோம். சொல்லுங்கள் மேம். மேடம் மேடம், ஃபஸ்ட்டு நீங்கள் கதவை திறங்க மேம். மேம் கதவை திறங்க. உங்கள் புருஷன் ஏன் மேம் முருகனை கொன்னாரு அதை மட்டும் சொல்லுங்கள் மேம், நான் போயிடுறேன்.
ம். ஆ. இல்லை, அவர் இல்லைங்களே, வெளில போயிருக்காரு. எப்போ வருவார்னு தெரியாது.
ம், தெரியும். அதை தெரிஞ்சு தானே வந்திருக்கேன். உள்ள போகலாமா?
ஆ, வாங்க வாங்க.
ம் ம்
ம், சொல்லுங்க.
ம் ம் ஒன்றும் இல்லை, டெக்கு ரிப்பேர் ஆயிடுச்சு. போய் இப்போ தான் சரி பண்ணிட்டு வரேன்.
ம்
இப்போ நல்லா ஓடுது. போடவா?
ம்
ம். என் பொண்டாட்டிக்கு எழுத படிக்க தெரியாது, பட்டிக்கு ஆடு.
ம்
அவ ஊட்டாண்ட ஃப்ரெண்ட்ஸுங்க கூட யாரும் இல்லை. என் ஊட்டாண்ட வர ஒரே பொம்பளை நீ மட்டும்தான். இதில் பொம்பளைங்க செக்ஸ் பண்ணுற படங்குது. ம். ஒத்தா ஏன்டி இப்படி பண்ண?
ம் ம் ம்
ம் ம்
ம்
ம் ம்
ம் ம் ம்.
ம்.
ஒத்தா பேசுடி தேவடியா முண்டை. இப்ப தெரியுதுடி அவ ஏன் என் கிட்ட வர மாட்டேங்கிறா, எங்களுக்கு ஏன் இன்னும் குழந்தை இல்லைன்னு. ம், எல்லாம் இந்த மேட்டர்னால தானே. ஒத்தா ஏடி அடி பண்ண தேவடியா முண்டை. ம் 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 இரு, நீ இப்படியே இரு, நான் சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லிக்கிறேன். உன் பொண்டாட்டி ஒரு பச்சை தேவடியான்னு அவங்ககிட்ட சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன்.
நான் அவர்கிட்ட மட்டும் சொல்லிடுறீங்கன்னா என் வாழ்க்கையே போயிடும்ண்ணா. வேண்டாண்ணா, என் வீட்டுக்காரர்கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்கண்ணா, என் வாழ்க்கையே போயிடும்.
என் வாழ்க்கையே போயிடுச்சு, உன் வாழ்க்கை நாசமாக போனால் எனக்கு என்ன? தவறே.
ஹலோ, வீட்டுக்கு வா, வா சொல்கிறேன். மணிமேகலை, மணி, மணி, நம்ம விஷயம் வெளியே போகக்கூடாதுன்னு தாண்டி இப்படி பண்ண.
சரி, ஆனதாய் போச்சு. முதல்ல நான் சொல்கிற மாதிரி பண்ணு. என்ன?
ம்.
முதல்ல இத்தை கொண்டு போய் ஸ்டேஷன் ஆன போடணும்,
அப்போ அந்த டெக்கு
நமக்கு யூஸ் ஆகும்.
ம்
அப்புறம் முக்கியமான விஷயம், இன்னைக்கு ராத்திரி ஊட்டாண்ட ஆறுதல் சொல்கிற மாதிரி வா.
ம்
ஒருத்தருக்கும் நம்ம மேலே டவுட் வராது. என்ன சொல்கிற? ஓகேவா?
ம்.
அப்புறம் உன் புருஷன் சொக்கா ஒன்று கொடு.
எதுக்குடி?
போடி.
ம் ம். என்னடி பண்ண போற அதை வச்சு? ஏய் சீ, அங்கே என்னடி பண்ணுற? ஏ என்னடி பண்ணிட்டு இருக்க? அதே ஏண்டி கொண்டு போய் அங்கே போட்ட? லூசாடி நீனு. என்ன நம்மளே போய் மாட்டிக்கலான்றதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க?
இரு இரு, 2 நாள் கழிச்சு போலீஸ் ஊட்டாண்ட வரோம்.
ம்
ரத்தக்கரைப்பட்ட சொக்காவை பார்த்துட்டு உன் புருஷன் தான் கொலை பண்ணான்னு அவனை அடிச்சு ஏத்துன்னு போயிடும். என் புருஷனும் செத்து போயிட்டான், உன் புருஷன் ஜெயிலுக்கு போயிட்டான். நம்ம 2 பேருக்கு இடையில ஒருத்தனும் இல்லை, ஜாலியாக இருக்கலாம். என்ன என்ன சொல்கிற? ம்.
ம்.
சொல்லுங்க மேம், உங்கள் புருஷன் ஏன் முருகனை கொன்னாரு? மேடம் மேடம் சொல்லுங்க மேம். மேம், உங்கள் புருஷன் ஏன் முருகனை கொன்னாரு? அதையாவது சொல்லுங்க மேம்.
மேடம் மேடம் மேடம், இது ஒன்று மட்டும் சொல்லுங்கள் மேம், நாங்கள் போயிட்டே இருக்கோம். மேடம் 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 சொல்லுங்கள் madam. Madam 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 இருக்கீங்களா இல்லையா? Madam ma'am.
ம்.